Last இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Udaiyandipatti versus Maruthanthalai. So ஒரு கோ இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா உடையாண்டிப்பட்டி டோர்னமெண்ட்டில் இதே ரெண்டு டீம் தான் விளாண்டாங்க.
தற்பொழுது நடைபெறும் ஆட்டமானது இறுதி போட்டியாகும்.
ஸோ இங்கே மருதந்தலை டோர்னமெண்ட்டில் உடையாண்டிப்பட்டி ஃபைனல் வந்திருக்காங்க.
இந்த ஆட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்கள்.
இதுலையும் உடையாண்டிப்பட்டி அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கணேசன், நான் ஸ்ட்ரைக்கில் கட்லா.
துவக்க பந்து வீச்சாளராக சூர்யா, ஸ்ட்ரைக்ல உடையாண்டிப்பட்டி நம்பிக்கை நட்சத்திர பேட்ஸ்மேன் கணேஷ்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் பால ரிவர்ஸ் திரும்பி இருக்காருங்க.
பவுண்ட்ரி போயிடுச்சு.
One bounce boundary, no ball,
no ball கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாகவே பால் எதுவும் போடாமல் 5 ரன் ஆடாகுது உடையாண்டிப்பட்டிக்கு.
free hit.
சொன்றி ball, free hit ball. Free hit பாலையும் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சல்ட் பண்ணாது.
அடிச்சிருக்காருங்க மடக்கி. இங்க ஃபீல்டர் குட்டி இருக்காரு.
குட்டி வந்தார், மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
ஐயோ, கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு.
பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இங்கே நாலாவது ரன் ஓடியே எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. சாரி, 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன், இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா.
ஒரு நல்ல பந்து வீச்சு,
பாலோட தேர்ட் ஒன், அகைன் குயிக்கரான டெலிவரி. அங்கே கட்டுக்கு போயிருக்காரு.
அருமை ஆஃப்ல கட் செய்யப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் ஹரி.
சில ரன் பார்ப்போம்.
அந்த பால் ரன்.
அங்கே
பாலோட ஃபோர்த் ஒன், இந்த மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலண்ட் ஃபீல்டிங்.
அங்கே இருந்து வந்தாருங்க காட்ராஜா.
ஒரு ரன். பாலோட next one, full toss ball. இதையும் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு தான் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரதீப் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
அடிச்சிருக்காரு. இங்க பாயிண்ட்ல பிரதீப் ஃபீல்டர்.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஃபீல்டர் தடுமாற்றம். ரெண்டாவது ரனுக்கான முயற்சி,
அப்படி இருந்தோம் சூப்பர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஹரி கேட்ச் ப்ராக்டிஸ்னே சொல்லலாம்.
கேட்சுக்கான வாய்ப்பு, விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓவரை விக்கெட்டோட முடிச்சிருக்காரு சூர்யா.
ஆனால் விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காரு சூர்யா.
ஸ்ட்ரைக்ல இருந்த கணேஷ்.
முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
ஆடி கொண்டுள்ள உடையாண்டிப்பட்டி ஆர்எம்சிசி அணியினர்.
பவர் பிளே உட்பட ஹரி ஒரு variation bowler. First one, first பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. ஸ்டம்பில் பட போச்சு, தட்டி விட்டார்.
லெக் சைடு வந்து மடக்கி அடிக்க பார்த்தார் ஃபைனலுக்குள்ள.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காரு.
ஆஃப் சைடில் கட் பண்ணிருக்காரு.
அங்கே ஃபீல்டர் சூர்யா அவரை தாண்டா பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா கையில் பட்டு தான் போச்சு.
பந்தை விரட்டி சூர்யா போறாரு. நாளா ஒரு நல்ல ஒரு சேவ்.
பவுண்டரியே ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபீல்டிங். இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன், சுவிட்சுக்கிட்ட ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி.
ரிவர்ஸ் ஸ்கிப்கான முயற்சி, தெளிவா போட்டு கொடுத்துருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன், இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே சூர்யா போறாரான்னு பார்த்தா பிரதீப் கேட்சுக்கு போயிருக்காரு.
இங்க ஃபீல்டர் விக்கெட். பிரதீப் தெளிவா பிடிச்சிருக்காரு.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரெண்டு பேரும் மோதிக்குவாங்கன்னு பார்த்தோம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண். உடையாண்டிப்பட்டி ஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கு மருதந்தலைக்கு எகைன்ஸ்டாக நல்லா விளையாண்டுருந்தாரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இந்த மாதிரி அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அடிச்சிருக்காரு. இங்க
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுன்னு சொல்லும்போது எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே குயிக்கராக போயிட்டாரு. ஒரு ரன்.
ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் ரெண்டாவது பவர் பிளேயோட. இந்த மாதிரி ஐயோ சரியான எஃபர்ட்டுங்க.
ஐயோ, கேட்சுக்கான வாய்ப்பு.
கீப்பர் டைவை போட்டு பார்த்தாரு, பட் பிடிக்க முடியல.
அருண் டைவ் அடிச்சார், பிடிக்க முடியல. இருந்தாலும் ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
ஒரு ரன், சரியான எஃபர்ட்.
ஒரு நல்ல
ஓவருக்கு 14. மூணாவது ஓவர் பட குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஃபீல்டர்
இங்க Player Dheena
ஒரு run. Back to back 2 wide போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன்னு நினைக்கிறேன்.
விக்கெட். அங்கே ஸ்ட்ரைட்ல ரஞ்சித்தை தெளிவா நிப்பாட்டி வச்சிருந்திருக்காரு குட்டி.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அருணுக்கு எந்த அளவு ரிஸ்க் எடுக்கணுமோ அந்த அளவு பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு விக்கெட். அருண் கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜேஷ் குட்டியோட செகண்ட் ஒன். இந்த முறை மட்டக்கி கொடுத்துருக்காரு.
அடிச்சிருக்காரு லெக் சைட்ல.
அங்கே சூர்யா விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
இங்க சூர்யா இருக்காரு. 1 பவுன்ஸ் பவுண்டரி.
ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு.
முத பாலே 4
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஹைட்டை ஏற்றிருக்காரு.
கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா அங்கே 3 ஃபீல்டர் ஒன்றுக்கு ஒன்றாங்க. ஸோ லிவிட் கேட்குறதெல்லாம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கே யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாம விட்டாங்க.
இங்கே அடித்து பார்த்தாரு, அங்கே 4 போயிடுச்சு ஓவர் த்ரோவில்.
ஓவர் த்ரோ 4.
ஸோ இங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கேட்சை மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி
எத்தனை ரன் ஓடினாங்க அம்பேர் அண்ணே?
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. 1 + 4 5 ரன்.
5 ரன்னா மொத்தம். ஓகே.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ட்ரைவுக்கு போயிருக்காரு.
தரையோட தரையா ஆடி இருக்காரு கதிர்.
அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
இங்க ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
உடனே இங்கே 2 ரன் கால் பண்ணி ஓட்டாங்க.
தடுமாற்றம்.
மூணாவது ரன்னு கூட ட்ரை பண்ணுவாங்களான்னு பார்த்தா இந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்கன்னு பார்த்தா ஒடியாண்டாருங்க. உள்ள சரியான பாஸாக வந்திருக்காரு ராஜேஷ்.
3 3 ரன்.
3 ரன் ஓடி இருக்காங்க. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. 3 பால் ஸ்லோயர் சரியான இடத்துல போட்டிருக்காரு குட்டி.
Dot ball over.
dot பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
இதுகானும் ஆடிக்கொண்டுள்ளனர் உடையாண்டிப்பட்டி அணியினர்.
3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. நாலாவது ஒரு படம் ஃபர்ஸ்ட் ஒரு படம் சூர்யா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இதையும் ட்ரைவுக்கு தான் போயிருக்காரு. 2 ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. அதை பயன்படுத்தி ஈஸியாக ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2.
தரையோட தரையா
போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் ரொம்ப டீப்பில் நின்னார்.
அடிச்சிருக்காரு ராஜேஷ் தரையோட தரை
ஸோ அதை பயன்படுத்தி ஈஸியாக 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. இதையும் 2 கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டேக்கில் அடிச்சிருக்காரு.
கதிர் பாஸ் ஆகிருப்பார் ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
ஆல்மோஸ்ட் இந்த எண்டுக்கே வந்துட்டார். தப்பு பண்ணிட்டாங்க.
ரன் அவுட்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஸ்டே சொன்னதை கவனிக்கலைன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
இங்கே பவுலிங் எண்டுக்கு ஆள் வரல.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கேகே. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் சரியான பேஸ் போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பவுல், நல்ல பேஸ்ல வந்த பால், டாட் பால்.
கேகே சிரிச்சிட்டார் பவுலரை பார்த்து.
சூர்யா கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு,
செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணார். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர், சரியான ஸ்லோயரை போட்டிருக்காரு.
டாட் பால். ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு சூர்யா கிட்ட.
மொதல் பேஸ் போட்டார், இந்த பால் ஸ்லோயரை போட்டிருக்காரு. நிறைய வேரியேஷன் காட்டுறாரு சூர்யா. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
இதுகானும் 4 ஓவர் அணியினர்.
4 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி RMDCC Renga பிரதர்ஸ்.
இதுகானும் 4 ஓவர்கள் நிறைவு பெற்ற
அது ஒரு பட ஹரி. சூர்யாவை தொடர்ந்து ஹரியும் தன்னோட ஸ்பெல்லாம் கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு.
ரிவர்ஸ் கீப்புக்கான முயற்சி.
ஃபர்ஸ்ட் பாலே சுசுகி திரும்பினார்.
கால் காப்பையில பட்டு அங்கே ஒரு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அடிக்கல.
ரன் ஓடலை, நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கான்னு பார்த்தா பின்னாடி ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
அங்கே ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு,
ஒரு ரன் குயிக்கராக ஓடிடுவாங்க. இங்கே போன பால் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
பட் அருண் டை
இந்த முறை அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க லெக் சைட்ல மடக்கி 6.
அங்கே ஃபீல்டர் அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு. லைனுக்கு வெளியில் தான் கேட்சை பிடிக்க முடிஞ்சுச்சு.
கேகே பேட்ல இருந்து வர்ற முதல் 6.
கேகே பேட்டில் இருந்து ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில்.
ஃபைனல்லே வர்ற
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பவுலிங்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி.
ஒரு 6 போனதுக்கு அப்புறம் அடுத்த
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர்.
இந்த முறை மறித்து குடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க கேப்ல.
மிட் விக்கெட்டில் குத்தி பிடிக்க பார்த்தாரு, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க ஃபீல்டர் பிரதீப் ஒரு நல்ல ஒரு சேவ்.
நல்ல ஃபீலிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணார் பிரதீப்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
2 ரன் விட்டாங்க. ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிரதீப். 5 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அருண். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போயிட்டார் பேக்கப்புக்கு.
நல்ல ஒரு பவுலிங், ஆஃப் சைடில் டச் பண்ணப்பட்ட
இந்த பால் வரன் அருணோட செகண்ட் ஒன் ஓட்டச்சு போட்ட பாலை எதிர்த்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஆப்போசிட்டு காற்று ட்ராவல் ஆகுமான்னு பார்த்தா டேக்கன் கையில் போயிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் காற்று சரியான அடிச்சிருக்கு.
நல்ல ஒரு கேட்ச் ரஞ்சித் இருந்து எதிர்காலத்தில் அடிச்சாரு, போகல.
இங்கே பாருங்கள், அந்த விண்டில் தெரியும். பட் காற்று இல்லைன்னா ட்ராவல் ஆயிருக்கும் விக்கெட்.
நல்ல ஒரு பேட்ஸ்மேன் டேக்கன் விக்கெட்
பேட்ஸ்மேனா தினேஷ். அருணோட தேர்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிச்சிருக்காருங்க.
அங்கே கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
காத்து யூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆறு.
ஸோ விண்டுக்கே இழுத்துட்டு போயிடுச்சு. தெளிவாகவும் கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அவரை கண்கட்ட முதல் பந்து
ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு தினேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் மருகி போனார். இந்த முறை அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
மறுபடியும் லெக் சைட்ல மடக்கி அடிச்சிருக்காரு.
நல்லா ஸ்டாப், ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
அங்கே பூச்சி நல்ல ஒரு ஃபீல்டிங்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு.
ஐயோ தெளிவா போட்டிருக்காருங்க.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து 600 கதிர் ஃபுல்லாக மறுக்கி போய் இங்கே அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
பிரதீப் விரட்டி வந்துருக்காரு.
ஃபீல்டர் இருக்காரு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு பிரதீப்.
விக்கெட்.
ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு.
லாஸ்ட் பால் விக்கெட்டோட முடிச்சிருக்காரு அருண்.
ஸோ விக்கெட்டோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு நல்ல ஒரு கேட்ச் பிரதீப் இருந்து.
பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முடிச்சிருக்காங்க. 5 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க. 57 டார்கெட் ஃப்ரம் மருதாந்தலை.
பிரதீப் ஸ்ட்ரைக்ல சூர்யா.
மருதாந்தலைக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் சூர்யா, நான் ஸ்ட்ரைக்கில் பிரதீப்.
57 டார்கெட்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அருண்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
தரையோட தரையை அடிச்சிருக்காருங்க.
பேட்டில் பட்டு உடம்புல பட்டிருக்கு.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி இருக்குமா?
ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பிரதீப் இப்போ ஸ்ட்ரைக்கில் தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு.
ஃபுல் டாஸ் பால்.
அங்கே பின்னாடியே கட்டலாக இருந்தார், விழுந்து தேக்கியிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி ஆட பார்த்தாரு.
ரிவர்ஸ் ஸ்வீப்புக்கான முயற்சி.
உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஒரு ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிருக்காரு சூர்யா.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு. அகைன் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஒரு நல்ல ஒரு பந்து, டாட் பால்.
1 பவுன்ஸ் கொடுப்பாங்க.
அருண்
Next one full toss ball battle பட்டு வந்துச்சு.
இங்க ஃபுல் டாஸ் பாலுங்க.
நல்ல gather Kathir. Again another one dot ball. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவர் தெளிவா போட்டிருக்காருங்க.
பவர் பிளே ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
3 ரனுக்கு
3 ரன்னுக்கு. செகண்ட் பவர் பிளே உட்பட கேகே. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அருண். ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே மிட் விக்கெட்டில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அருண் அவரை தேடி தான் போயிருக்கு.
அங்க ஃபீல்டர் இருக்காரு. பவுண்டரி கிளியர் பண்ணுமான்னு பார்ப்போம்.
அங்கே பவுண்டரி போயிடுச்சு.
பவுண்டரி ஒன் கிளியர் பண்ணிருச்சுங்க.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சூர்யா.
சூர்யா பேட்ல இருந்து வர்ற முதல் 4.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை கையில் பட்டு போயிருக்கு.
இங்க ஒரு எட்ஜ் கதிர் மிஸ் பண்ணிட்டாரு.
லைஃப் கொடுத்துருக்காங்க நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு.
டைவ் அடிச்சு ட்ரை பண்ணாரு.
இந்த பால் வரன்.
நல்ல ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கேகே. நல்லா கம்பேக்ட்.
ஆஃப்ல போய்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லை, ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
அடிச்சிருக்காருங்க. ஆனா பால் மீட் ஆகல.
லாஸ்ட் ஒன் மோர் ஸ்கூப் ஆட பார்த்தாரு. தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு சூர்யா.
சூப்புக்கான முயற்சி. இங்க நாளா பின்னாடி ஃபீல்டர் யாரும் இல்ல.
கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும்.
பவுண்டரி கிளியர் பண்ணி இங்க
இந்த ஓவரில் சூர்யா பேட்லேருந்து வர இரண்டாவது பவுண்டரி. Last one more. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஸ்ட்ரைட்ல அடிச்சிருக்காருங்க.
ஆப்போசிட் காற்றுல டிராவல் ஆகுமான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஃபீல்டர் யாருமே இல்ல. அங்க பவுண்டரி கிளியர் பண்ணிருச்சா?
எதிர்காத்துலையும் கிழிச்சுக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
கிளியர் ஆயிடுச்சுங்க.
ஒரு பவுண்ட்ரி.
4 பவர் பிளே தெளிவா யூஸ் பண்ணி இந்த ஓவர்ல 3 பவுண்டரி.
இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி. மூணு பவுண்ட்ரியுமே சூர்யா பேட்டில் இருந்தால் வந்திருக்கு. 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 40 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க.
1 பவுன்ஸ்
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காரு. தரையோட தரையா ஸ்ட்ரைட்ல
லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப் போகிறேன்.
ரன்கான வாய்ப்பு.
தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சூர்யா சுற்றி திரும்பினாரு. இன்சைட் எஜ்ஜில் விக்கெட். ஸ்டம்பில் பட்டுருச்சு, விக்கெட்.
முயற்சி. டாட் பால்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குட்டி வெயிட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆப்ல அடிச்சிருக்காருங்க.
அங்கே கவர்ஸில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கே பவுண்டரியை கிளியர் பண்ணுவான்னு பார்ப்போம். அங்கே விரட்டி போறார் ராஜேஷ் ஃபீல்டர்.
சூப்பராக அடிச்சிருக்காரு.
இருந்தாலும் பவுண்டரியா இல்ல, அங்கே ஒரு சேவா.
ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஃபீலிங் பட் ஸோ அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அருணுக்கிட்ட.
2 ரன் ஓடி இருக்காங்க. 3 ரன் ஓடி இருக்காங்க.
3 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நோ பால் கொடுத்துருக்காங்க. இந்த முறை அங்கே விரட்டி போயிருக்காங்க.
இரண்டாவது ரன்னுக்கான முயற்சி.
எத்தனை ரன் பார்க்கலாம். நோ பால் எது கொடுத்தாங்கன்னு தெரில.
2 ரன் ஓடி இருக்காங்க. அங்கே அம்பையர்கிட்ட வந்து நோ
பால் வந்து ஃபீல்டர் சைடு வால்க்கு பண்ணிட்டாரு. அதன் காரணமாக நோ பால் சொல்லியிருக்காரு. தெளிவாக வாட்ச் பண்ணி விட்ரு அம்பேர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்ரீனே இருக்காரு.
தரையோட தரையா அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்ரீ
அந்த பால் ரன் ஒரு வீடு போயிருக்கு. அருணோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே கட்லா இருக்காரு ஃபீல்டர்.
கட் பண்ணிருக்காரு.
ஒரு ரன் ஓட்டாங்க குயிக்கரா.
ஃபீல்டர் கட்லா ஒரு ரன்னுக்கு எடுத்து போட்டிருக்காரு.
இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. 3 ஓவருக்கு 27.
அணியில
ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 30 அடிக்கணும்.
மீதமுள்ள
நாலாவது ஓவர் போட பகவதி. போன மேட்ச்சில் பகவதியோட ஓவரில் இருந்து தான் மேட்ச் மாறுனுச்சு. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக்கட்டை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பகவதி.
ஒரு நல்ல ஒரு டாட் பால் கவர்
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப அகைன் ஒரு leg cutter back to back தெளிவாக போட்டிருக்காரு.
ரிவர்ஸ் கட்டுக்கான முயற்சி. தெளிவா டாட் பாலா போட்டிருக்காரு பகவதி.
டாட் பாலாக போட்டிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில். அங்கே ஃபீல்டர் ராஜேஷ் விரட்டி போயிடுவார்னு நினைக்கிறேன்.
ஆஃப் சைடு நல்லா அடிச்சிருக்காருங்க. இங்க பவுண்டரி கிளியர் பண்ணுவார் ராஜேஷ்.
நல்லா ஸ்டாப் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அங்கே ஒரு த்ரோன் பாப்பா குயிக் த்ரோவா.
அங்கே மூணாவது ரன்னுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா வெயிட் பண்ணி இந்த ரெண்டு காசாரு.
இங்க பகவதி
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் உடையாண்டிப்பட்டி டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே மேட்சை மாத்திர பிரதீப் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரன்னிங்ல லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் பிரதீப் அவர் விக்கெட்டை கொடுத்துட்டு வராரு.
2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பேட்ஸ்மேனா ஆல்ரவுண்டர் ஹரி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. காலில் பட்டிருக்கு.
ரிவர்ஸ் கீப்பருக்கான முயற்சி.
பின்னாடியே கவி இங்கேயும் இருந்தார். டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காரு. அம்பேர் விக்கெட் சொல்லிட்டாங்க.
விக்கெட்.
ஸோ சூப்பரான ஒரு direct hit Sathyamangalam Kavi direct hit அடிச்சாரு.
குட்டி ரன் அவுட் முறையில் குட்டி வெளியேறார்.
விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 விக்கெட் ரன் அவுட்ல பறி போகுது.
அந்த இடத்தை பூர்த்தி செய்ய
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர், அதிகமான லெக் கட்டர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பகவதி கிட்ட இருந்து
டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். இந்த முறையும் லெக் கட்டர் வெளில போட்டு உள்ளே திருப்பியிருக்காரு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓவர் இடைகாலம் 4 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
இதோட இந்த ஓவர் முடிக்கு வருது. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் நாலாவது ஓவர் சீக்கிரமாக போட்டு கொடுத்துருக்காரு பகவதி. 4 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க.
மருதந்தலை அணியினர்
இந்த ஓவரை போட்ட பகவதி எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. 2 ரன்னுக்கு போட்டிருக்காரு. மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 28 அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் போட ராஜேஷ் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லா அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஃபீல்டில் கணேசன் இருக்காரு.
ரெண்டு ரன்னுக்கான முயற்சி.
2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா கீப்பர் ரன்னில் அடிச்சு பார்ப்பாங்க.
அங்கே ஃபீல்டர் கணேஷ் தெளிவாக கீப்பருக்கு எரிஞ்சிருக்காரு.
அப்படி இருந்து ஓட்டாங்க 2 ரன். செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
லாங் ஆஃப்ல அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா பகவதி ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு கேட்சை.
ஸ்ட்ரெயிட்லி ஆள் இருக்கா? விக்கெட்.
ஸோ ஆல் லக் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு கேட்ச் அங்கே பகவதி
நல்லா அடித்தார், ஆனால் போகலை. ஸோ ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் பகவதி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மோகன் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால்
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை மேனுக்கு ஸ்டெம்புக்கு குலசில் வந்துச்சு.
நல்ல ஒரு பவுலிங் ராஜேஷ் இருந்து
அகைன் அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு.
ஸ்கூப் பண்ணிருக்காரு.
அங்கே கதிர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அங்கே கதிர் கலெக்ட் பண்ணிட்டாரு. விக்கெட்.
ஸோ 2 டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட் நல்ல முறையில்
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருந்தார். நல்ல ஸ்டாப், உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஹெஜ் ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
இந்த ஒரு ரனோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வருது. போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. ஓவருக்கு 32, ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 25 அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் அருண், லாஸ்ட் ஓவர் போட பகவதி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்காரு அருண்.
அங்கே ஃபீல்டர் கேப்பில் போய்க்கிருக்காங்க. பவுண்டரி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ், ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காங்க.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
ரிமினி இருக்க 5 பாலுக்கு 21.
ஒரு நல்ல ஒரு 4 அருண் பேட்.
செகண்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாரு. ஆனால் பவுலர் தெளிவாக போட்டிருக்காரு.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக் பகவதி கிட்ட இருந்து. அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சான்னு பார்த்தா கதை நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அங்கே ஒரு எட்ஜ். கீப்பர் கதிர் நல்ல ஒரு கேட்ச்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பாலா காலில் பட்டுருச்சு, இல்லைன்னா ஸ்டம்பில் பட்டிருக்கும். ஐஸில் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை குத்துன இடத்துல எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் அருண் தட்டி விட்டார். அங்கே பவுண்ட்ரியா கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஒரு ரன்.
4.
அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலேயில் லாஸ்ட் ஒன் பால். ஸோ லாஸ்ட்டாக நம்ம கவரேஜ் பண்ண உடையாண்டிப்பட்டி டோர்னமெண்ட்லையும் உடையாண்டிப்பட்டி தான் சாம்பியன்ஸாக இருந்தாங்க. மருதாந்தலை டோர்னமெண்ட்லையும் உடையாண்டிப்பட்டி தான் சாம்பியனாக இருக்காங்க. அங்கே பவுண்ட்ரி கூட போக விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்காரு Kavi. So back to back லாஸ்ட்டாக நம்ம கவரேஜ் பண்ண 2 டோர்னமெண்ட்டில் உடையாண்டிப்பட்டி சாம்பியன்ஸ் ஆகியிருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்ட்டோட runner Maruthanthalai, third prize Puliyur, fourth fifth Kovilpatti and Sathyamangalam fourth fifth.
நடைபெற்ற இறுதிப் போட்டியில் உடையாண்டிப்பட்டி RMDC அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு அடுத்தடுத்த நாங்கள் நடத்தக்கூடிய அனைத்து போட்டியிலும் நீங்கள் பிரைஸ் கொடுக்கணும். எப்போதுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பெற்று ரொம்ப சந்தோஷம் மச்சான். இன்னும் மென்மேலும் எங்களுக்கு வந்து நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப உறுதுணையா இருந்தார் அண்ணன். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம எங்களுக்கு கரெக்டா எங்களை அடுத்த முறை எங்களுக்கு வேற பரிசு கோப்பை இல்லைன்னா பரிசு உபயோகம். யூடியூப் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்த அருமை நண்பர் ஆடுகளம் ஜெயராம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. முதல்வர் பெற்றுக் கொள்கிறார். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கோச்சர் ராஜேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நாங்கள் எவ்வளவு ஆல்ரவுண்டர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வளர்ந்து வரும் சிறந்த அதிவேக பந்துவீச்சாளர் சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. விக்கெட் கீப்பர் பப்பியரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. படுத்திய புலியூர் அணியின் கேப்டன் உண்மையிலே ஒரு தலை சிறந்த மட்டை வீச்சாளர் சக்திவேல் என்ற ஊர் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். நான் கொஞ்சம் பார்த்து அவர் கையில கொஞ்சம் இன்ஜுரி.
டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் உர்ரு சக்தி, அவருக்கு கையில் ஒரு இன்ஜுரி இருந்துச்சு. அப்படி இருந்து இந்த டோர்னமெண்ட்டில் எல்லா மேட்சுமே பேட்டிங்கில் வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்டோட best bowler Arun from Udayandipatti. எல்லா மேட்சுமே பவர் பிளேயில் சிக்கனமாக போட்டு கொடுத்திருந்தாரு. கப்பு ப்ளஸ் ஷூ கொடுத்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க மருதாந்தலை கிரிக்கெட் கிளப். டோர்னமெண்ட்டோட தொடர் ஆட்ட நாயகன் விருது ராக்கர்ஸ் ரகு ஃப்ரம் கோவில்பட்டி. ஸோ நிறைய மேட்சஸ்லாம் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. இந்த டோர்னமெண்ட்டில் 50-யை பதிவு பண்ணால் ஒரே பேட்ஸ்மேன். டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் ஆல்ரவுண்டர் அனதர் ஒன் ப்ரைஸாக ரெண்டாவது ப்ரைஸை வாங்குறாரு உர்ரு ஃப்ரம் புலியூர்.
புலியூரை சேர்ந்த உரு
டோர்னமெண்டோட game changers award goes to Bhagavathi from Udaiyandipatti. நிறைய மேட்ச் டெத் ஓவரில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. டோர்னமெண்டோட another one best bowler Sathyamangalam express Kavi.
வந்து 6க்கு 10ல டாமினேட் பண்ணி போலிங் வரலாம் பெரிய விஷயம்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பவுலர் ஜாகிர், டாக்ஸ் போட்டோகிராஃபியோட ஓனர். 6க்கு 10 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இந்த பவுலர். இந்த டோர்னமெண்டோட responsible player awards goes to KK Palanikumar from Udaiyandipatti.
கிட்டத்தட்ட 15 வருஷமா அண்ணன் விளையாண்டு இருக்காராம் Kumaran சொல்றாரு. அப்ப வந்து அவங்க விளையாடுறப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு.
இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ப்ரைஸை ஷேர் பண்ணிக்கிட்டு ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கான ட்ராஃபியை வாங்கிட்டு போகிற டீம் சத்தியமங்கலம். டோர்னமெண்ட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ப்ரைஸ் மணி அமௌண்ட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு ஃபோர்த்து ப்ரைஸுக்கான ட்ராஃபியை வாங்குற டீம் கோவில்பட்டி.
புலியூர் அணியின் தலைவர் விழா மேடைக்கு.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் புலியூர்.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் மருதந்தலை MCC.
அவங்க கிட்டத்தட்ட ஒரு
லாஸ்ட்டாக கவரேஜ் பண்ண Udaiyandipatti own village tournament and Maruthanthalai own village tournament ரெண்டு டோர்னமெண்ட்லையுமே உடையாண்டிப்பட்டி RMDCC Renga brothers அவங்க தான் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.